அனைவருக்கும் வணக்கம். ஆதி பைரவர் மந்த்ரா சேனல் பகுதிக்கு வருகை தரும் அனைவரையும் வரவேற்கின்றோம். இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கக்கூடிய ஒரு manthiram என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, மிகவும் பழமையான சக்தி வாய்ந்த தட்சிண காளிகா தேவியினுடைய மந்திரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மந்திரத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு manthiram. அதோடு இந்த மந்திரத்தை பயன்படுத்தக்கூடியவர்களை முறையாகவும் இப்போ சொல்லக்கூடிய இந்த வழிமுறைப்படியும் செஞ்சீங்க அப்படின்னா தான் ஒருவருக்கு இருக்கக்கூடிய அந்த கட்டுகளானது விலகும். அப்படி விலகக்கூடிய அந்த கட்டுகளை நம்ம முறைப்படி விலக்கி கட்டறுத்து செய்வது போல் இருக்கும். அந்த முறைகளை எல்லாம் இப்போ நான் தெளிவாக சொல்கிறேன். அதன்படி நீங்கள் இந்த கட்டவிழ்க்கக்கூடிய மந்திரத்தை பயன்படுத்தலாம். ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு காளி manthiram. நம்ம ஆதி பைரவர் மந்த்ரா சேனல் பகுதியை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கட்டறுக்கக்கூடிய மந்திரமானது எவ்வாறு பிரயோகம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த மந்திரத்தை நம்ம பிரயோகம் செய்யக்கூடிய நபர்களிடம் இருக்கக்கூடிய கட்டு எந்த ஒரு கட்டு போட்டிருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சு செய்யணும். ஏன்னா அதுபோல் தெரிஞ்சு செஞ்சால் மட்டுமே இது பலனளிக்கும். இதற்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கட்டை விளக்கக்கூடிய முறைக்கு நீங்கள் பயன்படுத்தக்கூடியது ஒரு கருங்காலி கோல் ஒன்று வேணும். கருங்காலி கோலானது கட்டாயம் அது மட்டுமே வச்சு தான் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த கருங்காலி கோலை வச்சு சம்மந்தப்பட்ட நபர்களுக்கு நம்ம கட்டை உடைச்சி நிவர்த்தி பண்ண முடியும். அதுக்கு முன்பாக இம்மந்திரத்தை முதலில் சித்தி செய்வது ரொம்ப ரொம்ப அவசியம். கொடுக்கப்பட்டுள்ள இந்த தட்சிண காளிகா தேவியினுடைய மந்திரத்தை பத்தாயிரத்தி எட்டு உரு சொல்லி சித்தி பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அந்த சித்தி செய்யக்கூடிய காலங்களில் பூஜை செய்யக்கூடிய இடத்துல பஞ்ச தீபம் போட்டு சிகப்பு நிற மலர்கள் வச்சு காளி தேவியை மனசில் நினச்சி தினசரி இரவு நேரங்களில் இம்மந்திரத்தை சொல்லி சித்தி பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனாக்கா உச்சி நேரம், பொழுது காலம் ஏறக்கூடிய நேரம், அதாவது பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு அருகில் இந்த மந்திரத்தை நீங்கள் தினசரி ஆயிரத்தெட்டு உரு சொல்லி கூட பத்து நாட்கள் வீதம் சொல்லி மந்திரத்தை சித்தி பண்ணி வச்சுக்கலாம். காளியை வணங்கிட்டு வரவங்களுக்கு முறைப்படி இந்த விதமானது பலனளிக்கும். அதுபோல் சொல்லி அந்த பத்து நாட்களும் சித்தி செஞ்ச பிறகாகவே இந்த மந்திரத்தை இப்போ நான் சொல்லக்கூடிய முறைப்படி கட்டறுக்க செய்ய வேண்டும். கட்டறுக்கும் பொழுது சம்பந்தப்பட்ட நபரை கிழக்கு முகம் பார்த்து அமர வைத்து அவருக்கு முன்பாக காளியினுடைய தட்சிண காளியினுடைய சக்கரமானதை இருந்தால் நீங்கள் வரைஞ்சிக்கலாம். அப்படி இல்லைனாக்க அந்த நபரை சுற்றி கருங்காலி கோல்லையே நீங்கள் இந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ணி கூட கட்டை அவிழ்த்துக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு விதமான முறையில் கட்டவிழ்ப்பு நாம் செய்ய முடியும். இந்த கட்டவிழ்க்கும் பொழுது ஒரு செம்பு பாத்திரத்தில் தண்ணீர் ஊற்றிக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் கிணற்று தண்ணீராக இருக்கிறது ரொம்பவே சிறப்பு. கிணற்று தண்ணீரை ஊற்றிட்டு அந்த நபரினுடைய பக்கத்திலே இந்த தண்ணியை அவருக்கு முன்பாக நீங்கள் வச்சிடலாம். அந்த தண்ணியை அதுபோல் வச்சுட்ட பிறகு உங்களுடைய கைகளில் கருங்காலி கோலை நீங்கள் வச்சுக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இந்த முறை செய்யும் பொழுது முறைப்படி உங்களுக்குமானதை வந்து நீங்கள் கட்டு, அதாவது உடல் கட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த பாதுகாப்பு கட்டு போட்டுட்டு தான் வந்து செய்யணும். ஏன்னா எந்த ஒரு மாந்திரிக கர்மம் செய்யும் பொழுதும் அது மாதிரி கட்டு போட்டுட்டு தான் நீங்களும் கூட செய்யணும். ஒருவருக்கு நம்ம இந்த கட்டை விழுக்கக்கூடிய அந்த கர்மம் செய்கிறோம்னா நம்மளுடைய பாதுகாப்பும் கண்டிப்பாக அவசியம். இது தெரிஞ்ச நபர்கள் எளிமையாக வந்து செஞ்சுட்டு போயிடுவாங்க. அது மாதிரி கட்டவிழ்க்கிறக்கூடிய இந்த முறையில் உங்களுடைய தேகம் பாதுகாத்துட்டு தேக ரட்சையை கூட போட்டுட்டு அது மாதிரி அதுக்கு பிறகு அவருக்கு பிரயோகம் பண்ணலாம். அதோடு சுத்தமான பசுஞ்சாம்பல், சரியா, அதாவது பசும் சாணத்தில் எரியூட்டப்பட்ட விபூதியாக சுத்தமானதாக இருக்கணும். கடையில் வாங்குறதோடு நம்ம வந்து கோசாலை அந்த மாதிரி இடங்களில் கொஞ்சம் பார்த்து வாங்கி வச்சுக்கிறது சிறப்பாகவே இருக்கும். அது மாதிரியான விபூதியை அந்த தண்ணீரில் நீங்கள் வந்து கலந்துக்கணும். செம்பு பாத்திரத்தில் இருக்கக்கூடிய தண்ணீரில் கலந்துட்டு அந்த நபரை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா இந்த தண்ணீரை முதல்ல தெளித்து விட்டுறணும். தெளித்து விட்டுட்ட பிறகு முறைப்படி இந்த காளி மந்திரத்தை நீங்கள் உங்களுடைய கையில் ஒரு எலுமிச்சை கனியை வச்சுக்கணும். வலது கையில் எலுமிச்சை கனியை வச்சுட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் சரியாக நூற்றி எட்டு உரு எவருக்கு வந்து கட்டு அறுக்கிறீங்களோ அவருடைய பேரை சொல்லிவிட்டு நூற்றி எட்டு உரு இந்த மந்திரத்தை நீங்கள் அவர் முன்பாக இருந்து எலுமிச்சை கனியை கையில் வச்சபடி கருங்காலி கோலை அவருடைய தலையில் வச்சபடி நீங்கள் இந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ணிட்டு வரணும். நூற்றி எட்டு தடவையும் சொல்லி முடித்த பிறகு அந்த நபருடைய தலையை எலுமிச்சை கனியை மூன்று முறை நீங்கள் சுற்றி அதை எடுத்துட்டு அதுக்கு பிறகாக கருங்காலி கோலை தலையில் இருக்கக்கூடிய அதே கருங்காலி கோலை அவருடைய வலது தோள்பட்டை மீதும் வைத்து இந்த மந்திரத்தை ஒரு மூன்று முறை, அதன் பிறகாக மூன்று முறை கூறி இடது தோள்பட்டையிலும் மூன்று முறை கூறி அவருடைய பாதம் காலுக்கு மேலே அந்த பாதத்தில் கணுக்கால்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துலையும் மூன்று மூன்று முறை மாற்றி மாற்றி வைத்து ஓதி அவருக்கு அந்த விபூதி தண்ணியை அவர் மேலே வந்து தெளித்து விடணும். சரி, அது போல் தெளித்து விட்டுட்டீங்க அப்படின்னா அவர் அந்த நபருக்கு கட்டானது உடஞ்சி போயிடும். அவருக்கு தலை சுற்றப்பட்ட அந்த எலுமிச்சை கனியை எடுத்துகிட்டு போய் எல்லையை விட்டு எல்லை வந்து மூணு தடம் சேரக்கூடிய இடத்துல போட்டுட்டு வந்துடணும். இது வந்து ஒரு எளிமையான முறையில் கட்டு உடைக்கக்கூடிய முறை. இது போல் செஞ்ச பிறகு அந்த நபருக்கு ரட்சையானது வந்து கட்டணும். அதாவது ரட்சை கயிறு பிரயோகம் பண்ணி அவர்களுக்கு தாயத்தை ரெடி பண்ணி நீங்கள் கட்டிட்டீங்க அப்படின்னாக்க அந்த கட்டானது அவருக்கு வந்து முழுமையாக நிவர்த்தி போயிடும். இது பரிபூர்ணமாக வந்து சுகம் கொடுக்கக்கூடிய ஒரு முறை, பரிபூர்ணமாக கட்டை அவிழ்க்கக்கூடிய ஒரு எளிமையான முறை. இதை செய்யக்கூடிய நேர காலங்கள் நாட்கள் எல்லாம் பார்த்து கண்டிப்பாக செய்யணும். பௌர்ணமி நாளில் வந்து அதை விளக்கலாம், ஒதுக்கி விட முடியும். கண்டிப்பாக பௌர்ணமி நாள் போல் செய்யலாம். அல்லது நல்ல திதிகள் பார்த்து கூட நீங்கள் அந்த கட்டுகளை உடைக்கக்கூடியதை பார்த்து உடச்சி விட்டுட்டு பண்ணிடலாம். இது மாதிரி குறிப்பிட்ட முறைப்படி சொன்னதை போல் manthiram பிரயோகம் பண்ணுவதற்கு முன்னாடி அந்த மந்திரத்தை முதல்ல சித்தி எடுத்து செஞ்சுக்கணும். சித்தி எடுத்து பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்பவே எளிமையாக வந்துட்டு உங்களுக்கு அது வேலை செய்யும். அதனால் கண்டிப்பாக மந்திரங்களை சித்தி பண்ணணும். அதே போல் காளியை உபாசகராக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு சீக்கிரமாகவே கை கொடுத்துடும். அதாவது பத்தாயிரத்தெட்டு உரு நம்ம சொல்கிறது அப்படிங்கிறதோட ஒரு ஐயாயிரத்தி எட்டு உருவல் தாண்டும் பொழுது அதனுடைய சித்து உங்களுக்கு கிடைச்சிடும். சரி, அதில் வந்து சம்மந்தப்பட்ட நபர் அப்படிங்கிற இடத்துல பெயர் போட்டுக்கணும். சரி, பெயர் என்ற இடத்துல சம்மந்தப்பட்ட நபர் யாருக்கு நாம் கட்டு அவிழ்கிறோமோ அந்த நபருடைய பேரை வந்து இதில் சொல்லி சொல்லணும். அந்த நபருடைய பேரை சொல்லி அவரோட தாயார் பேரையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது வந்து பிரயோகம் பண்ணும்போது செய்யலாம்.